ஏன்னா விநாயகர்ன்றது வந்து நம்மளோட தெய்வத்துல முதல் கடவுளாக நம்ம வணங்குறோம். எந்த பூஜையிலாகட்டும், எந்த செயலாகட்டும், எந்த நல்ல காரியமாகட்டும், தர்ம காரியமாகட்டும், திதி காரியமாகட்டும், எந்த செயல் செஞ்சாலுமே நம்ம விநாயகரை வணங்கி தான் நம்ம எல்லா காரியமும் நம்ம பண்ணுவோம்.
ம். ஆமா, ஆமா.
சரிங்களா? அப்படிப்பட்ட விநாயகர் வந்து சிவபெருமானை வந்து உணவுக்காக விருந்துக்காக குபேரன் கூப்பிடுறாரு.
ஓ!
சரிங்களா? அவரோட அந்த ஆணவத்தன்மையை வந்து புரிஞ்சிட்டு என்னோட பையன் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சொல்லிடுறாரு.
ம். ஓ! இந்த குபேரன் கூப்பிட்டதுக்கு.
சரிங்களா? ஆமா, நான் வந்து தேவாமிர்தம் உள்பட எல்லாத்தையும் நான் செஞ்சு வச்சிருக்கேன். இந்த சிறு பையனால எப்படி அந்த உணவு வந்து எல்லாத்தையும் உண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்துல கேட்கிறாரு.
அப்படின்னு. சரி.
நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமுச்சு விடுவாங்க.
ம். ம்.
இவரும் வந்து எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்காரு.
ம்.
அவங்களால சமைச்சு கொடுக்கவே முடியல.
<laughs> சரி.
சரிங்களா? அங்க இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டாரு.
ஓ!
தங்கம் உள்பட எல்லாத்தையுமே எடுத்து உண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, தன்னோட ஆணவத்தை அறிஞ்ச சிவபெருமான் தன்னோட சிறு பையனாலையும் நம்மளால வந்து இதை சமாளிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வருத்தத்துல வந்து ஆழ்ந்துடுறாரு.
ம்.
அவரோட தப்பும் உணர்ந்துடுறாரு.
சரி.
சரிங்களா? அப்படிப்பட்ட விநாயகர் குபேரனுக்கே அந்த இது.
ம்.
சரிங்களா? நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை நம்ம இல்லத்துல இருந்து நம்மளோட கஷ்டத்தை, நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவிட்டி, நம்ம கிட்ட இருக்க துன்பங்கள் எல்லாத்தையுமே அந்த 3 நாள் வந்து அவர் அப்சர்வ் பண்ணிக்கிறார்.
ம். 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 ஓ! ஓ!
எடுத்திருந்து அதை எடுத்துட்டு போய் நம்ம கடல்லையோ அந்த நீர்ல கரைக்கும் போது நம்மளோட பாவங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீர்லயோ இல்லை அக்னியில மட்டும்தான் அது வந்து முழுசா போய் சேரும்.
ஓ! நம்ம ஆமா.
அது கணபதி வந்து அது எல்லாத்தையும் வந்து உள் வாங்கிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு.
ஓ! ஓ!
அதை எடுத்து போய் நம்ம கடல்லையோ இல்லை நீர் பகுதியிலையோ நம்ம அதை கரைக்கும் போது நம்மளோட துன்பமும் அதுல போயிடுது அப்படின்னு தான் அர்த்தம்.
ம். ஓ! ஓ!
அவரோட தன்னோட துன்பத்தை அவர் எடுத்துக்கிட்டு நம்மளோட துன்பத்தை அவர் எடுத்துக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதமா கொடுக்குறாருன்றதான் ஒரு ஐதீகம்.
ஓ! ம். ம். ஓ! ஓ!
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப விளக்கம் வந்து ரொம்ப தெளிவா இருந்ததுங்க.
அப்ப வந்து ஏன் அதை ஏன் தண்ணியில போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் ரூபமாவும் நம்ம எடுக்கலாம்.
ஆ, ஆமா.
ஏன்னா நம்ம ரெண்டு விதமா நம்ம பேசுவோம்ல எப்பயுமே.
எப்படிங்க? ஆமா. நீங்க நீங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமா எனக்கு தெரியுதுங்க. நேற்று பேசும்போது சயின்ஸ் அறிவியல் சயின்டிஸ்ட் மாரி பேசுனீங்க. அது மாரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாரி பேசுறீங்க.
இல்ல இல்ல, அதை நம்ம அறிவியல் மூலமா மக்களுக்கு வந்து சில பேருக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம்ன்றது அதிகமா வந்துடும்.
ம். ஓ! ஓ! ஓ!
சரியா? வெள்ளம் வந்து அதிகமா வந்துடும். அப்ப வந்து அணைன்றது பெருசா கிடையாது.
சரி.
சரிங்களா? சிறு அணை தான் இருக்கும், மூட்டை கட்டி தான் வைப்பாங்க.
ம். ம்.
அப்ப எல்லார் வீட்டுல இருந்து மண் எடுத்துட்டு வந்து கொடுக்கணுன்றதுக்காக அந்த விநாயகர் பூஜை பண்ணி அந்த களிமண்ல தான் செய்வாங்க.
அ. ஓ! ஓ!
சரி.